கதவடைப்பை கண்டித்து இந்த பிரச்சனையில் உடனடியாக தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் தலையிட்டு தொழிலாளருடைய உரிமையை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கண்டன ஆர்ப்பாட்டத்துடைய தலைவர், தொழிற்சங்கத்தினுடைய தலைவர், வழக்கறிஞர் மரியாதைக்குரிய அக்கா எழில் கரோலின் அவர்களை, இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய அன்புக்குரிய தோழர் சிவபிரகாசம் அவர்களே, அவரோடு உடனிருந்து இதனை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய ஏனைய சங்கத்தை சார்ந்த தோழர்களை, இதிலே கலந்து கொண்டு கண்டன உரை ஆற்றி விடைபெற்று சென்றிருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளின் ஆளுமைகளை, அன்பிற்குரிய தோழர் அந்தரிதாஸ் அவர்களை, நிறைவாக கண்டன உரை ஆற்ற வருகை புரிந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் செல்வ பெருந்தகை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை, பெருந்திரளாக இங்கே திரண்டிருக்கக்கூடிய தொழிலாளர் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலிலே பதிவு செய்து கொள்கிறேன். நடைபெற்றிருப்பது ஒரு சட்டவிரோத கதவடைப்பு என்கின்ற வகையில் நம்முடைய கண்டனத்தை இங்கே பதிவு செய்கிறோம். கடந்த 2 வாரங்கள் என்று நினைக்கிறேன், 2 வாரங்களுக்கு முன்பாக ஒற்றை கோரிக்கையை முன்வைத்து தொழிலாளர்கள் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதத்தை முன்னெடுத்திருந்தீர்கள். அதனை நிறைவு செய்து வைத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் உரையாற்றி சென்றிருந்தார். அந்த ஒற்றை கோரிக்கை பல ஆண்டு காலமாக தற்காலிக பணியாளர் என்கின்ற நிலையில உரிமைகள் மறுக்கப்பட்டு இருக்கக்கூடிய தோழர்களுக்கு நிரந்தர பணி வேண்டும் என்கின்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. தொடர்ச்சியாக தொடர்ந்து கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் என்று நினைக்கிறேன், 12 ஆண்டுகளாக தொழிலாளர்களுக்கான காப்பீடு இன்சூரன்ஸுக்கான தொகையை நிர்வாகம் வழங்கி வந்தது. அது கூட நிர்வாகம் தானாக அல்லது நிர்வாகத்தினுடைய செலவினம் என்கின்ற வகையில் அது வழங்கப்படவில்லை. தொழிலாளருடைய காப்பீட்டிற்கென முன்பணமாக அதை வழங்கி வந்தது. முன்பணமாக அதை வழங்கி அதை வாங்கி காப்பீடு உறுதி செய்யப்பட்டது. அதற்கு பின்னால் அந்த பணம் தொழிலாளருடைய கணக்கிலே பிடிக்கப்பட்டு வந்தது என்கின்ற நிலையில் உரிய நேரத்தில் காப்பீட்டை கட்டுவதற்கான அந்த தொகையை விடுவிக்கவில்லை என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்த பொழுது தொடர்ச்சியாக அந்த காப்பீட்டை வழங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு கண்டிஷன் அல்லது ஒரு நிபந்தனை விதிக்கிறோம். அந்த நிபந்தனையானது நாப்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த நேஷனல் அப்ரெண்டிஸ்ஷிப் ப்ரொமோஷன் ஸ்கீம் என்கின்ற இந்த ஸ்கீமை நடைமுறைப்படுத்துவதற்கு உங்களுடைய ஒப்புதல் தேவை என்கின்ற அளவிலே அது வலியுறுத்தப்பட்டது. தொடர்ச்சியாக அது ஏற்கப்படவில்லை என்கின்ற பொழுது திடீரென நிர்வாகம் கதவடைத்து தொழிலாளர்களை உள்ளே அனுமதிக்காமல் இன்றைக்கு அந்த தொழிற்சாலை இன்றைக்கு மூடப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக நம்முடைய தலைவர் வழக்கறிஞர் அக்கா எழில்கௌரவன் அவர்கள் தலைமையில் பல்வேறு தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்களும் நீங்களும் அரசினிடம் பல கட்டமாக பேச்சுவார்த்தை நடத்தி இன்னமும் இந்த பிரச்சனை முடிவுக்கு வராமல் இன்றைக்கு நாம் வீதிக்கு வந்திருக்கிறோம். இதிலே இன்றைக்கு மையப்புள்ளியாக இருப்பது இந்த நாப்ஸ் என்கின்ற இந்த திட்டம். இந்த நாப்ஸ் என்கின்ற திட்டம் இங்கே பேசியவர்கள் குறிப்பிட்டது போல அது ஒரு மேண்டேஷன் இல்லை, it's scheme. இந்த நாப்ஸ் என்ற அந்த பெயர்ல வந்து நேஷனல் அப்ரெண்டிஸ்ஷிப் ப்ரொமோஷன் ஸ்கீம் என்று இருக்கிறது. இது இந்த நிர்வாகம் இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று விடாப்பிடியாக இருக்கிறது என்றால் அந்த நாப்ஸ் எதற்காக உருவாக்கப்பட்டதோ அந்த பொருளுக்கு அல்லது அது எதற்காக பயன்பட வேண்டும் என்று அதை அந்த சட்ட அந்த ஸ்கீம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அரசு சொல்கிறதோ அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணம் இந்த நிர்வாகத்துக்கு இருக்கிறதா என்கின்ற கேள்வியை அங்கே பொருத்தி பார்க்க வேண்டியிருக்கிறது. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான், அப்ரெண்டிஸ்ஷிப்ன்றது ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம். உலகம் முழுக்க இது மாதிரியான ட்ரைனிங் ப்ரோக்ராம் இருக்கு. உதாரணத்துக்கு மருத்துவம் படிக்கக்கூடியவர்கள் இன்டர்ன்ஷிப்னு சொல்றோம். Internship is another form of apprenticeship. அது மற்றொரு வடிவம். மருத்துவம் படித்தவர்கள் கடைசி ஆண்டு நிறைவு செய்த பிறகு அவர்கள் பயிற்சி பெற வேண்டும் என்பதுதான் இன்டர்ன்ஷிப். அது மாதிரி தொழிலாளர்களுக்கு பயிற்சி வழங்க வேண்டும் அல்லது ஒரு தொழிலை பயிற்சி கொடுக்க வேண்டும். யாருக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும், ஏன் பயிற்சி கொடுக்க வேண்டும்? எந்த ஒரு தொழில் நிறுவனமாக இருந்தாலும் அல்லது எந்த ஒரு நாட்டிலே எந்த ஒரு இடத்துல தொழிற்சாலைகள் வளமோடு இருக்க வேண்டும் என்று சொன்னாலும் அதற்கான ஃபோர்ஸ் அல்லது சக்தி, மனித சக்தி, மனித ஆற்றல் வேண்டும். அந்த மனித ஆற்றல் சில நேரங்களிலே அன்ஸ்கில்டு என்று சொல்லக்கூடிய வகையில திறன் சார்ந்து அல்லது திறன் இல்லாத நிலையிலும் கூட அவர்கள் ஆற்றலை பயன்படுத்தலாம். ஆனால் திறன் சார்ந்து ஸ்கில்டு லேபர் ரிசோர்ஸ் அல்லது ஸ்கில்டு மேன் ஃபோர்ஸ் என்று சொன்னால் அவர்களுக்கு அந்த பயிற்சி வேண்டும். அந்த பயிற்சியை ஒரு நிர்வாகம் ஒருவரை பணியிலே அமர்த்தி பயிற்சி காலத்திலே அவருக்கு முழுமையான செலவை செய்வது என்பது ஏற்புடையதல்ல என்பது ஒரு புறம். மற்றொன்று, அந்த நிறுவனம் மட்டுமல்ல, அந்த நிர்வாகம் மட்டுமல்ல, அந்த தொழிற்சாலை மட்டுமல்ல, அதே போன்று பல்வேறு தொழிற்சாலைகளுக்கு அதே போன்று பணியாளர்கள் தேவை என்கின்ற நிலையில் அத்தகைய ஒரு மனித ஆற்றலை உருவாக்குவது அல்லது மனித ஆற்றலுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவது என்பது ஒரு அரசினுடைய கடமையாகும். அப்படி உருவாக்கப்பட்டதுதான் இந்த அப்ரெண்டிஸ்ஷிப் என்கின்ற இந்த திட்டம். இதன் மூலம் அந்த தொழிற்சங்கத்திற்கு குறைந்த செலவினத்தில் பணியை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒருவர் வருவார். அப்படி அந்த நேரத்திலே அவர் உற்பத்தி செய்யக்கூடிய அல்லது அந்த தொழிற்சாலையிலே என்ன தயாராகிறதோ அதை தயாரிப்பதில் அவருடைய பங்கு இருக்கும். அதற்கு பிறகு அவர் அதை கற்றுக்கொள்வார். அதை பயன்படுத்தி அவருக்கான வேலை வாய்ப்பு உருவாக்கப்படும். அப்ப இது ஒரு சிஸ்டம். தேவையான மனித ஆற்றல் உருவாக்கப்படுகிறது, மனிதர்களுக்கு தேவையான வேலை வாய்ப்பு கட்டமைக்கப்படுகிறது. தொழிற்சாலையில் நடத்தக்கூடிய அல்லது இது போன்ற நிறுவனங்கள் நடத்தக்கூடியவர்களுக்கு முழுமையான இழப்பு ஏற்படாத அளவிற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது அப்ரெண்டிஸ்ஷிப்.
ஆனால் தோழர்களே, இந்த அப்ரண்டிஸ்ஷிப் சட்டம் கொண்டு வரப்பட்டு அப்ரண்டிஸ்ஷிப்பை நிறுவனங்கள் வழங்க வேண்டும் என்கின்ற நிலை தொடர்ச்சியாக இருந்து வந்தது. அதுல குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை அவர்கள் கட்டாயமாக அந்த நிறுவனத்துடைய தொழிலாளர் எண்ணிக்கையில அப்ரண்டிஸ்ஷிப்ல எடுக்கணும்ன்றது ஒரு சட்டம் அப்ரண்டிஸ்ஷிப் ஆக்ட்ல இருக்கு. ஆனா இந்த நாப்ஸ் வருவதற்கான காரணம் என்ன? நாப்ஸ் வருவதற்கு முன்பாக இருந்த நிலை என்ன? உண்மையிலேயே இந்த அப்ரண்டிஸ்ஷிப் சட்டத்தை நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் முறையாக கடைபிடித்திருந்தது என்று சொன்னால் இந்த நாப்ஸ் என்கின்ற ஒன்றே வந்திருக்காது. அப்ப நாப்ஸ் வந்ததற்கான காரணம் யார் என்று பார்த்தால் இந்த நிர்வாகங்கள் அல்லது இந்த தொழிற்சாலைகள் அல்லது இந்த தொழில் நிறுவனங்கள் முறையாக இந்த அப்ரண்டிஸ்ஷிப் சட்டத்தின் அடிப்படையில் அப்ரண்டிஸ்களை தேர்வு செய்து அவர்களுக்கான பணித்திறனை வளர்த்தெடுக்கக்கூடிய பணியை இந்த நிர்வாகம் எதுவுமே செய்யல. அதிலும் குறிப்பாக இருக்கக்கூடிய பணியாளர்களின் எண்ணிக்கையில் கிட்டத்தட்ட 30 லட்சம் பேருக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும் என்று இருக்கக்கூடிய நிலையில் வெறும் 2 லட்சம் பேருக்கு தான் பயிற்சி வழங்கப்பட்டு வந்தது. அந்த 2 லட்சம் பேர் கூட ஒன்றிய அரசினுடைய நிறுவனங்கள், மாநில அரசினுடைய நிறுவனங்கள் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 1.3 அல்லது 1.5 லட்சம் பேர் தனியார் தொழிற்சாலையில மீதம் இருக்கக்கூடிய சொச்சம் தான் ஒரு 80,000 பேர் இல்ல 1 லட்சம் பேர் தான் பயிற்சி கொடுக்கப்பட்டு வந்தது. அப்பொழுதுதான் அரசு ஒரு ஸ்கீமை வந்து வகுக்கிறாங்க. அந்த ஸ்கீமுக்கு பேர் தான் நேஷனல் அப்ரண்டிஸ்ஷிப் ப்ரொமோஷன் ஸ்கீம். அப்ப அடிப்படையில என்னன்னா, தொழிற்சாலைகள் இந்த அப்ரண்டிஸ்ஷிப் சட்டத்தின்படி அப்ரண்டிஸ்களை உருவாக்குவது அல்லது ஸ்கில்டு லேபரை வந்து டெவலப் பண்றதுக்கான பணியை செய்து வந்தார்களா என்று சொன்னால் இல்லை. இல்லை என்கின்ற பொழுது உருவாக்கப்பட்ட திட்டம் நாப்ஸ். அப்ப இதை கனெக்ட் பண்ணி பார்க்கணும். அடிப்படையில் நாப்ஸை எதிர்க்க வேண்டியவர்கள் அல்லது நாப்ஸை நடைமுறைப்படுத்துவது நமக்கு ஆபத்து என்று நினைக்கக்கூடியவர்கள் யார் என்று பார்த்தால் தொழிற்சங்கங்கள் தான் அதை வந்து தொழிற்சாலைகள் தான் அதை நினைக்கணும். அதுல ப்ரொமோஷன் ஸ்கீம் ஏன்னு சொல்றாங்கன்னா, நிறுவனங்கள் அப்ரண்டிஸ்களை பணியாமர்த்துகின்ற பொழுது அவர்களுக்கு அவர்கள் செலவு செய்ய வேண்டி வருகிறது. ஆகவே அந்த செலவின் ஒரு தொகையை அரசு தந்து விடுகிறது. ஒரு 25% அதை நாங்க ஏத்துக்கிறோம். அதோடு மட்டுமில்லாமல் அவருக்கு வேற ஏதாவது சிறப்பு பயிற்சி வழங்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு 7,500 ரூபாய் வரைக்கும் நாங்க கொடுக்கிறோம். இந்த பினான்சியல் சப்போர்ட் அரசு கொடுக்குது. ஏன் பினான்சியல் சப்போர்ட் அரசு கொடுக்குது? அப்ரண்டிஸ்ஷிப்பை ப்ரொமோட் பண்றதுக்கு கொடுக்குது. ஏன் அப்ரண்டிஸ்ஷிப்பை ப்ரொமோட் பண்ண வேண்டிய சூழல் வருகிறது? தொழிற்சாலைகள் அப்ரண்டிஸ்ஷிப்புக்கு எதிராக அல்லது இதை நடைமுறைப்படுத்துவதில் ஒரு தேக்க நிலையிலே இருக்கிறார்கள். அப்போ ஒன்றை செயல்படுத்தாத தொழிற்சாலைகள் ஒரு நடைமுறைக்கு எதிராக அல்லது நடைமுறையை செயல்படுத்தாமல் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் அதை செயல்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் ஒரு திட்டம் கொண்டு வரப்படுகிறது.
இப்ப ரொம்ப கிளியரா என்னன்னா, அப்ரண்டிஸ்ஷிப் வந்து இவங்க யாரும் ப்ரொமோட் பண்ணலன்றது ரொம்ப கிளியரா இருக்கு. அதுக்கான ஒரு ஸ்கீம் வருது. இப்ப எங்க சிக்கல் வருது? நான் இப்ப இங்க நாம போராட்டத்தில் ஈடுபடக்கூடியவர்களை பார்த்து சில பேர் முன்வைக்க கூடும், இது அப்ரண்டிஸ்ஷிப் ஆக்ட் தானே, இது அப்ரண்டிஸ்ஷிப்பை ப்ரொமோட் பண்றதுக்கு தானே, அப்ரண்டிஸ்ஷிப்பை ப்ரொமோட் பண்றதுக்காக வந்து ஒரு தொழிற்சாலை வந்து அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது அது நியாயம் தானே, ஒரு ஸ்கில்டு மேன் பவர் டெவலப் ஆகுது தானே, அப்படி கத்துக்கக்கூடியவர்களுக்கு தொழில் வாய்ப்பு அல்லது வந்து பணி செய்யக்கூடிய வாய்ப்பு, எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அதிகமாக தானே ஆகுது. இதை ஏன் தொழிலாளர்கள் அல்லது நாம் ஏன் இதை எதிர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி வருகிறது. தந்தை பெரியார் அவர்கள் சொன்னது போல ஒன்றை இது நமக்கு தவறு என்று நீ நினைக்க வேண்டும் என்று சொன்னால், எதை பார்ப்பன மனநிலையிலிருந்து ஒருவன் சொல்கிறானோ அதை பற்றி நீ சிந்திக்கவே வேண்டாம், இது நமக்கு எதிரானதுதான் என்பதை நாம் உறுதி செய்து கொள்ளலாம். எதை அவன் சரி என்கிறானோ இது நிச்சயம் நமக்கு எதிரானது என்பதை நாம் உறுதி செய்யலாம். அப்ப பாட்டாளி பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து, பாட்டாளியினுடைய நிலையில இருந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய இது போன்ற தொழிற்சாலைகள் ஒன்றை நாங்கள் வேண்டும் வேண்டும் என்று அரசு புறக்கணித்திருக்கிறார்கள் என்று சொன்ன ஒரு விஷயத்தை, நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று சொன்ன ஒரு விஷயத்தை, நடைமுறைப்படுத்தவில்லை என்று கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டத்தை மீண்டும் மீண்டும் ஒரு நிர்வாகம் நடைமுறைப்படுத்துவேன் என்று சொன்னால் நிச்சயமாக அரசினுடைய நல்லெண்ணத்திற்கு உடந்தையாக இருப்பதற்கோ அல்லது நாட்டினுடைய மனித ஆற்றலை வளப்படுத்துவதற்கோ அல்ல, நிச்சயமாக அது தொழிலாளருக்கு எதிரானதுதான் என்பதுதான் அதில் இருக்கக்கூடிய பாயிண்ட். எடுத்துட்டு வந்தது ஒரு நோக்கத்துக்கு, அந்த நோக்கம் இவருடைய நோக்கத்துக்கு எதிரானது. எப்படி இவங்க அதை வந்து அப்ப எங்க இங்க சிக்கல் சூட்சம் எங்க இருக்குன்னா, இப்ப இன்னைக்கு வந்து பேசும்பொழுது கூட நிறைய பேர் சொன்னாங்க, MRF balance sheet வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து இது இப்போ உயர போறது இல்லை. குறித்துக் கொள்ளுங்கள் தோழர்களே, இன்னும் அடுத்து குறைந்தது 10-12 ஆண்டுகளுக்கு மிகவும் செழிப்போடு இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் அல்லது மிகவும் செழிப்போடு இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி டயர் இண்டஸ்ட்ரி. வாகனங்களுக்கு உற்பத்தி செய்யக்கூடிய, அது பேசஞ்சர் கார்ஸா இருந்தாலும் சரி அல்லது வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸா இருந்தாலும் சரி, அதற்கு உற்பத்தி செய்யக்கூடிய டயர்கள், இதனுடைய தேவை இன்றைக்கு உலகம் முழுவதும் அதிகரித்திருக்கிறது. இந்த தொழில் இன்னும் ஃபிளரிஷ் ஆக போகுது. அப்ப இப்படி வந்து ஒரு வாய்ப்பை உருவாகின்ற பொழுது ஒரு நிர்வாகம், எந்த நிர்வாகமா இருந்தாலும், அது தொழிற்சாலை நடத்தக்கூடிய எந்த நிர்வாகமாக இருந்தாலும், லாபம் என்பதுல வந்து அவங்களுக்கு வந்து வரமுறை அல்லது வரனே கிடையாது. 1000 ரூபாய் லாபம் வந்தாலும் ஓகே, அது 10,000 ஆக்க முடிஞ்சாலும் ஓகே, 1 லட்சம் ஆக்க முடிஞ்சாலும் ஓகே, இது இன்க்ரீஸ் பண்றதுக்கான வாய்ப்பை தான் அவர்கள் தேடிக்கொண்டிருப்பார்கள். அப்படி இன்றைக்கு நாப்ஸ் திட்டத்தை பயன்படுத்தி தங்களுடைய வருமானத்தை, வருவாயை அதிகப்படுத்துவதற்கான ஒரு வழிமுறையை இந்த நிர்வாகம் கையாளுகிறதோ என்கின்ற ஐயத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கு சாலையிலே வந்து நாப்ஸ் திட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று நாம் அமர்ந்திருக்கிறோம். அதான் அது இருக்கக்கூடிய புள்ளி. எப்படி இதை பயன்படுத்த முடியும்? இயல்பிலேயே ஏற்கனவே வந்து தற்காலிகமா பணியாற்றவங்களே வந்து பர்மனன்ட் ஆக்கல. அப்ப நாப்ஸை எப்படி பயன்படுத்த முடியும் அப்படின்னா, இப்ப இன்னைக்கு கூட சொன்னாங்க பாருங்க, ஏதோ ஒரு தொழிற்சாலையில அங்க வந்து டெம்பரரியா எடுத்தவங்கள நாப்ஸ்ல கொண்டு போய் என்ரோல் பண்றாங்க.
அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, நாப்ஸ் வந்து இருக்கக்கூடிய பணியாளருடைய எண்ணிக்கையில் குறைந்தபட்சம் 2.5%, அதிகபட்சம் 10% பயிற்சிக்கு ஆட்களை எடுக்க வேண்டும். 1000 பேர் வேலை செய்யறாங்கன்னா குறைஞ்சது ஒரு 25 பேர்ல இருந்து 100 பேர் வரைக்கும் எடுக்கணும். ஆனால் இவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், 1000 பேர்ல இந்த பர்சன்டேஜ் எடுக்கிறத விட 1000 பேர் நாப்ஸ்ல என்ரோல் பண்ணி தொழிற்சாலை நடத்துவதற்கான ஒரு வழிமுறையை கையாளக்கூடிய வாய்ப்பை நாளடைவில் ஏற்படுத்தி விடுவார்கள் என்பதால் தான் இன்றைக்கு நாம் நாப்ஸ் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற நிலையில நாம் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். ஆக தொழிற்சாலைகள் அந்த நாப்ஸை அரசினுடைய எண்ணத்தின்படி நடைமுறைப்படுத்துகிறதா இல்ல அதன்படி செய்ய போறதானா இல்ல, அதற்காக எதிர்க்கிறோம். அதிலும் கூட இன்னும் குறிப்பாக இந்த நாப்ஸ் வந்து ஒன்றிய அரசினுடைய ஒரு வழிகாட்டுதல் அல்லது ஒன்றிய அரசினுடைய ஒரு ஸ்கீமா இருந்தா கூட இதை மாநிலத்திலே நடைமுறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு மாநிலத்தினுடைய பல்வேறு நிர்வாகங்கள், மாநிலத்தில் இருக்கக்கூடிய பப்ளிக் அண்டர்டேக்கிங்ஸ், பொது நிறுவனங்கள், அதுலேயும் இங்கே மாநிலத்தில் செயல்படக்கூடிய தனியார் நிறுவனங்களே அதை நடைமுறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு மாநில அரசு கிட்ட இருக்குன்னு அதுல இருக்கு. அதோடு மட்டுமல்ல, இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இதை கண்காணிப்பதற்கென்று ஒரு அமைப்பே உருவாக்கப்பட வேண்டும். இந்த நாப்ஸை செயல்படுத்துறதை கண்காணிக்கிறதுக்கு ஒரு அமைப்பு வந்து ஒரு கவுன்சில் ஒன்று உருவாக்கணும். ஸ்டேட் அப்ரண்டிஸ்ஷிப் கவுன்சில் என்கின்ற ஒன்றை உருவாக்க வேண்டும். அது இன்னும் தமிழ்நாட்டிலே உருவாக்கப்படவில்லை. இதெல்லாம் ஏன் உருவாக்குனா என்ன ஆகும் அப்படின்னா, அப்போ இது மாதிரியான சிக்கல் வராது. அப்ப இயல்பாவே நீங்க சொல்லக்கூடியது போல நாப்ஸ்ல வந்து என்ரோல்மெண்ட் வந்து அந்த 2.5 to 10% பண்ணுவாங்க. இந்த பக்கம் எப்பொழுதும் போல நிரந்தர பணியாளர்கள் பணியிலே இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும். இதையெல்லாம் தமிழ்நாடு அரசு எடுத்து பார்க்கணும். இப்ப நிறைய பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி இதற்கான பேச்சுவார்த்தை நடத்துகின்ற பொழுது தொடர்ச்சியாக வந்து அரசினுடைய அலுவலர்களை போய் சந்தித்தோம், பேசணும். ஆனா வந்து அதற்கான ஒரு நிலையில பார்க்கின்ற பொழுது அவர் தொழிலாளருக்கு ஆதரவான நிலையில் இல்லை, அவர்கள் நிர்வாகத்திற்கு ஆதரவான நிலையில இருக்கிறார்கள். இது வந்து பாட்டாளிகளுக்கும் இது போன்ற தொழிற்சாலைகளுக்கும் நடைபெறக்கூடிய பிரச்சனையில மட்டும் அந்த மாதிரியான ஸ்டாண்ட் இல்லை. இன்றைக்கு பொதுவாகவே, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில அரசினுடைய பியூரோகிராசி என்று சொல்லக்கூடிய ஆட்சி நிர்வாகத்தில் இருப்பவர்கள் யாரும் எளிய மக்கள் பக்கமே இருப்பதில்லை. அதுல என்ன ஒரு பெரிய வேதனையான விஷயம்னா, அப்படி இருப்பவர்கள் யாரும் டாடா வீட்டுல இருந்து பிறந்தவங்க இல்ல, பிர்லா வீட்டுல பிறந்தவங்க இல்ல, அம்பானி அதானி வீட்டுல இருந்து பிறந்தவங்க கிடையாது. நம்மை போன்ற எளியவர்கள் தான் இன்றைக்கு அரசு பொறுப்பிலே பல்வேறு இடத்துல இருக்கிறார்கள். ஆனால் வேதனையான நிலை என்னவென்று பார்த்தால், அப்படிப்பட்ட பின்னணியிலிருந்து வரக்கூடியவர்கள் தான் நம்மை போன்றவர்களுடைய உரிமைகளை ஒடுக்குகிறார்கள் என்பதுதான் மிக வேதனையான செய்தி. ஆனா செல்வ பெருந்தகை அவர்கள் இங்க இருக்காங்க. சட்டமன்றத்துல எந்த சட்டமன்றத்துல வருது 8 மணி நேர வேலைக்கு ஆபத்து? தமிழ்நாடு சட்டமன்றத்துல வருது. திராவிட ஆட்சி நடக்குதுன்னு சொல்றோம், தந்தை பெரியார் பிறந்த மண் என்று சொல்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் பிறக்காத தமிழ்நாட்டில் புரட்சியாளர் அம்பேத்கரை வேறு எங்கும் உயர்த்தி பிடிக்காத நிலையில உயர்த்தி பிடிக்கக்கூடிய மண் இந்த மண். அதுல இன்னும் கூட வாழ்க்கையில ஒரு கருப்புள்ளி என்கின்ற அளவிலே கூட எங்களை போன்றவர் அண்ணன் செல்வ பெருந்தகை போன்றவர் நினைக்கக்கூடும். நாங்க இருக்கும்போது அந்த அசம்பிளியில 8 மணி நேர வேலைக்கு ஒரு ஆபத்து வரக்கூடிய ஒரு சட்டம் வருகிறது என்கின்ற அளவுக்கு அந்த சட்டம் வந்தது. அதுக்கு பின்னணியிலே வந்து அரசு இருந்ததா அப்படின்னு ஒரு கேள்வி முன்வைக்கின்றது. அரசு அதற்கு பொறுப்பேற்க வேண்டுமானா பொறுப்பேற்க வேண்டும். ஆனால் அரசுதான் அந்த பழியை சுமக்க வேண்டுமா என்று சொன்னால் அது ஒரு சின்ன நிலை, வேறுபட்ட நிலை இருக்கிறது. இன்னொரு சட்டம் ஒன்று வந்தது, Shops and Small Establishment Act என்று ஒரு சட்டம் இருக்கிறது. இப்ப விளம்பர பலகையெல்லாம் அதோட நேம் போர்டு வைக்கிறதுனா கூட அந்த சட்டம் தான் வரும். அதுல ஒரு சட்ட திருத்தம் வந்தது. தொழிலாளர் நலத்துறையின் சார்பில் ஒரு சட்ட திருத்தம் வந்தது. என்ன சட்ட திருத்தம் வந்ததுன்னா, சில நடைமுறைகள் இங்க கூட பேசும்போது ஒருத்தர் சொன்னார்ல, பணி நிரந்தரம் செய்யலைன்னா அதன் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு வந்து சட்டத்துல இடம் இருக்கிறது, நடவடிக்கை எடுக்கணும்னு. இந்த மாதிரி பல பிரிவுகள், சட்டப்பிரிவுகள் பல்வேறு சட்டங்கள் இருக்கும். தொழிலாளர்கள் உரிமையை பாதுகாக்கின்ற வகையில் நிறுவனங்கள் வந்து ஏதாவது தவறு பண்ணா அவங்க வந்து ஒண்ணு பீனலைஸ் பண்ணலாம், தண்டம் விதிக்கலாம், இல்லைன்னா அவர் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கலாம். ஒரு சட்ட திருத்தம் சட்டமன்றத்தில் வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அது என்னன்னா, அந்த ஷாப்ஸ் அண்ட் ஸ்மால் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ல வந்து பணியாளர் ஏதாவது ஒரு குறைபாடு சொன்னார்னா, இல்ல வந்து அவருக்கு ஒரு உரிமை மறுக்கப்பட்டது என்று சொன்னா, அது குறிப்பிட்டு தெரியல, நான் எடுத்துட்டு வர மறந்துட்டேன் அந்த சட்டத்தை குறிப்பேன். அதற்கு வந்து ஒரு தண்டம் விதிக்கப்பட்டிருந்தது. குறிப்பிட்ட காலம் வந்து சிறை தண்டனை என்று இருந்தது. அந்த தண்டத்தொகையையும் சிறை தண்டனையும் குறைத்து இல்ல, இந்த சிறை தண்டனையை எடுத்துட்டு தண்டத்தொகையை குறைத்து ஒரு சட்ட திருத்தம் சட்டமன்றத்தில் வந்தது. தற்செயலா பில்ஸ் எல்லாம் பார்க்கின்ற பொழுது அதை பார்த்த உடனே என்ன பண்ண, நான் அன்னைக்கு வந்து இதற்கு வந்து என்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்து சபாநாயகர் இடத்துல கொடுத்தேன். உடனே அடுத்த நாள் காலையில வந்த உடனே எதிர்க்க வந்து தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் கையை காமிச்சார், கொஞ்சம் இப்படி வாங்க அப்படின்னாரு. அப்புறம் நான் போனேன். போன உடனே இது மாதிரி நீங்க வந்து அதுல அந்த சட்ட திருத்தத்துக்கு வந்து எதிர்த்து ஒரு பதிவு கொடுத்துருக்கீங்க, செக்ரட்டரி உங்ககிட்ட பேசணும்னாரு அப்படின்னாரு. ஒரு வீரராகவன் சார் பேசணும்னாரு, வரேன்னு அப்படின்னாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவருடைய அங்க சட்டமன்ற அமைச்சர்கள் அமரக்கூடிய ஒரு அறை இருக்கிறது சட்டமன்றத்துக்கு வெளியில், அங்க போனார். போன உடனே அமைச்சர் வந்து அவர் எதோ சொல்லணுன்றாருன்னா கிட்டத்தட்ட 15 நிமிஷம் என்னை கன்வின்ஸ் பண்றாரு அந்த ஆபீசர். என்ன கன்வின்ஸ் பண்றாருன்னா, இது ஒண்ணும் இல்லைங்க, இதெல்லாம் வந்து கடைகளில் இருக்கவங்களாம் வந்து ரொம்ப கடை நிறுவனங்கள் நடத்துறவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இதனால வந்து வழக்கெல்லாம் நிறைய போட்டுறாங்க, வேலை செய்யறவங்களாம் நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுனால இதுல வந்து சிறை தண்டனை இருக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கு, இதனால வந்து தொழில் வளம் வந்து கெட்டு போகுது, இது மாதிரியான நிறுவனங்கள் வந்து வர்றதுக்கு வந்து பயப்படுவாங்க, இல்லை வந்து அவங்க வந்து செயல்படுவதற்கு பயப்படுறாங்க. இப்படி என்ன வந்து எவ்வளோ கன்வின்ஸ் பண்ண பார்க்குறாங்க. சட்டம் எப்படியும் நிறைவேறிடும், ஏன்னா அரசு கொண்டு வருகிறது, அதற்கான எண்ணிக்கை இருக்கிறது. ஆனால் நான் முடியவே முடியாதுன்னு அதை பதிவு செய்தது மட்டும் அல்ல, சட்டமன்றத்தில் என்னுடைய பேச்சு இன்றைக்கும் குறிப்பில் இருக்கிறது.
எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை எந்த கூட்டணியில் இருக்கிறோம், யாருடைய ஆட்சிக்கு ஆதரவு கொடுக்கிறோம் என்பதெல்லாம் விட நாங்கள் யாரோடு இருப்போம் என்று சொன்னால் உழைக்கும் வர்க்கத்தோடு இருப்போம், எளிய மக்களோடு இருப்போம், மக்களுக்கான ஒரு இயக்கத்தை நடத்தக்கூடிய அண்ணன் எழுச்சி தமிழருடைய வழியிலே நாங்கள் செயல்படுகின்றோம். அப்போ இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மைண்ட் செட். இப்ப அதனாலதான் இப்ப நீங்க போய் பேசும்பொழுது நான் கேட்கிறேன், இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட அரசு அலுவலர்கள், இப்ப நான் சொன்னேன் இல்லையா இந்த ஒரு விஷயத்தை, ஒரே ஒரு நிமிடம் அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட் என்று சொல்வார்கள். எதுலையுமே நம்ம வந்து என்னன்றதை வந்து அதை பொருத்தி பார்க்கக்கூடிய ஒரு நிலை. If at all the officers who had been involved in the talks had an application of mind, அதை வந்து பொருத்தி பார்க்கக்கூடிய மனநிலையில் இருந்தார்கள் என்று சொன்னால், இதுக்கு பேரே நேஷனல் அப்ரெண்டிஸ்ஷிப் ப்ரொமோஷன் ஸ்கீமு. உன்னை எப்ப ப்ரொமோட் பண்ணுவோம், ஒரு வியாபாரத்தை எப்ப ப்ரொமோட் பண்ணுவோம், ஒரு விஷயத்தை எப்ப ப்ரொமோட் பண்ணுவோம், அது நகரலைனா தான் அதை ப்ரொமோட் பண்ணுவோம், அதை செயல்படுத்தலைனா தான் அதை ப்ரொமோட் பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு சேல்ஸை ப்ரொமோட் பண்ணோம்னா இன்சென்டிவ் கொடுக்குறோம், ஒரு சேல்ஸை ப்ரொமோட் பண்ணோம்னா பல உதவிகளை கொடுக்குறோம். அப்ப இந்த ஸ்கீம் வந்து இந்த அப்ரெண்டிஸ்ஷிப் நடக்கல அப்படின்றதுனால அரசு வந்து ப்ரொமோஷன் ஸ்கீம் கொண்டு வராங்க. செய்யவே செய்யாத தொழிற்சாலைகள் இருக்கின்றதால தான் இந்த நாப்ஸ் வருது. செய்யவே செய்யாத தொழிற்சாலைகள் இன்றைக்கு MRF போன்ற தொழிற்சாலைகள் அந்த நாப்ஸ் வர்றதுக்கு முன்னாடி வந்து அவங்க வந்து ரொம்ப அதை கடைபிடிக்காம இருந்தவங்க நாப்ஸ் வந்த உடனே ரொம்ப ஆர்வமா வந்து அதை கடைபிடிக்கிறாங்கன்னா இதுல ஏதோ சூட்சமா இருக்குன்னு ஒரு அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட் இருக்கக்கூடிய எளிய அறிவு படைத்த அது போன்ற பொறுப்பில் இருக்கக்கூடிய எந்த அதிகாரியாக இருந்தாலும் தெரியும். ஆனா அவர்கள் அதை செய்யவில்லை என்பதுதான் மிக வேதனையான ஒன்று. இத்தகைய சூழல் தான் இன்றைக்கு சாலையிலே வந்து போராடி கொண்டிருக்கிறோம். அந்த 8 மணி நேர வேலை திட்டத்திற்கு ஆபத்து வந்த பொழுது கூட ஒரு பெரிய ஆறுதலான நிலை என்னன்னா, அன்னைக்கு அது தாக்கல் ஆகும் போது முதலமைச்சர் அவையில இல்லை, அவர் ஏதோ ஒரு பணி நிமித்தமா வெளியில போயிருந்தார். ஆனா தகவல் எப்படியோ வந்து அவருக்கு கிடைச்சு அடுத்து ஒரு 2-3 நாட்கள்லயே வந்து அந்த சட்டத்தை நிறுத்தி வைத்து விட்டார். அதான் அனுப்பல, கையெழுத்துக்கு அனுப்பல. அப்போ இதுல நமக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, அரசுல இருக்கக்கூடிய பியூரோகிரசியில இருக்கக்கூடிய அலுவலர்கள் அல்லது இது போன்ற ஏதோ ஒரு பிழை நடக்கவே கூடாது. நியாயமா இன்றைய சூழலை நடக்கவே கூடாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாக இருந்தாலும் சரி, அந்த அரசுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருந்தாலும் சரி, இந்திய தேசிய காங்கிரஸா இருந்தாலும் சரி, இருக்கக்கூடிய இடதுசாரிகளாக இருந்தாலும் சரி, நாங்களாம் இருக்கின்ற பொழுது இது போன்ற ஒன்று நடக்கவே கூடாது. ஆனால் நடந்தது. நடந்ததை உடனடியாக தடுத்து நிறுத்தக்கூடிய நிலையில நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருந்திருக்கிறார் என்பது மிக மிக ஆறுதலான ஒன்று. இந்த பிரச்சனையிலும் நாம் அப்படித்தான் எதிர்பார்க்கிறோம். இந்த பிரச்சனையிலும் இன்றைக்கு வந்து அதிகார அதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டி, அபிஷியல்ஸ் கிட்ட போய் பேசுறது வர்றதுன்றதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டி. அதுவும் இன்றைக்கு வந்து அரசினுடைய ஆளுகின்றவர்களுடைய ஆதிக்கத்தை எதிர்த்து போராடக்கூடியவர் தான் இன்னைக்கு உங்க தலைவராக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் எழில் கரோலினாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு நிறைவுரை ஆற்ற வருகை புரிந்திருக்கக்கூடிய அண்ணன் செல்வ பெருந்தகையாக இருந்தாலும் சரி, இந்த ஆதிக்க அடக்குமுறை எதிர்த்து அவர் கையாளக்கூடிய எல்லா உத்திகளையும் பார்த்துட்டு தான் இன்றைக்கு அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்காங்க.
ஆக இதையெல்லாம் கடந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் இந்த பிரச்சனையிலே உடனடியாக தலையிட வேண்டும். இது இன்றைக்கு MRF தொழிற்சங்க பிரச்சனை என்பதல்ல. இப்ப இங்கே சொல்றாங்க பெடரேஷன் உருவாகுதுன்னாங்க. இது வந்து ஒரு அச்சுறுத்தலுக்காக சொல்லவில்லை. இன்றைக்கு எத்தனையோ சக்திகள் இந்த அரசுக்கு, இந்த அரசின் மீது நமக்கு விமர்சனங்கள் இருந்தாலும் கூட கொள்கை அளவில நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு அரசாக இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்கின்ற நிலையில தான் இந்த அரசுக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறோம். எதனால் இந்த அரசுக்கு ஆதரவு மிக வலிமையாக எங்களை போன்றவர்கள் கொடுத்து வருகிறோம் என்று சொன்னால், இந்த அரசை எதிர்க்கக்கூடியவர்கள் எவ்வளவு ஆபத்தானவர்கள் என்பதை உணர்ந்திருப்பதால் தான் அங்கங்க ஒன்று ரெண்டு பிரச்சனை இருந்தா கூட இந்த அரசுக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை கொடுத்து வருகிறோம். ஆனால் அப்படி எதிர்க்கக்கூடிய சக்திகள் எந்த வடிவிலும் வருவார்கள். எந்த வடிவிலும் வரக்கூடியவர்கள் இன்றைக்கு இந்த பிரச்சனையை முடிக்காமல் அல்லது தீர்வு காணாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார்கள் என்று சொன்னால், MRF தொழிலாளர்கள் பிரச்சனை என்பது தமிழ்நாடு அளவிலே தொழிலாளர்கள் பிரச்சனை என்கின்ற வகையிலே உருவெடுக்கக்கூடிய மிக பெரும் ஒரு ஆபத்து இருக்கிறது என்பதை இங்கே குறிப்பெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை சார்ந்தவர்களும் அரசுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதையும் சொல்லி, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வழியாக வைக்கக்கூடிய கோரிக்கை, உடனடியாக MRF தொழிலாளர் பிரச்சனையிலே தலையிட வேண்டும் என்பதை விட அவர்களுக்கு உரிய நீதியை வழங்க வேண்டும் என்கின்ற வகையிலே இந்த பிரச்சனையை முடித்து வைத்து கதவடைப்பை உடனடியாக ரத்து செய்து நிர்வாகம் மீண்டும் செயல்படுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தேவி.